கடன் வாங்கினேன்.
ஆமா,
மறுபடியும் இல்லாத நான் வந்து பணம் கொடு, பணம் கொடு, எப்படி கொடுப்பாங்க? பணம் இல்லாத வச்சு கடன் வாங்கினேன், மறுபடியும் கொடுக்கணும்னா எப்படி கொடுப்பாங்க? அவனுக்கு தெரியுமாடா?
கடை வாங்குறேன்னா.
10 பைசா கூட வழி இல்லாத கம்யூனிட்டி தான் வந்து நம்மளால கடன் வாங்கிக்கிறானே. அவனை நம்பி அவன் கடன் கொடுக்கலாமா? கொடுத்தா அவன் திருப்பி கடன் அந்த வியாபாரி தெரியாதா?
அன்னைக்கு வந்து வாங்கி போறேன். அன்னைக்கு வாங்கி போறேன்.
ஆம்பளைய வாடான்னா கிராஸ் ஆகி வந்துக்கிறான் அவன். அவன் நான் பாக்கணும்.
ஏய், இத பாருடா, கொடுத்தவங்க கேட்கத்தான் செய்வாங்க.
ஆமா பே.
அவசர ஆபத்துக்கு உதவுறாங்களே, அதனால அவங்களுக்கு நீ நன்றி சொல்லி திரும்ப கொடுக்கணும்டா.
ஏய்
பூ மேலேயே பழத்து மேலேயே வச்சு வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும், அதுதான் முறை.
ஏமா ஏதோ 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 ஒண்ணுமா? சரிம்மா, அவன் பணம் கொடுத்துட்டான். சொல்லுன்னா சுத்தம் வேணுமா?
ஏன் என்ன சுத்தம் இல்லை?
சொல்லுன்னா சுத்தம் வேணுமா?
என்னடா நடந்தது?
நான் என்ன வாங்கின கடன் இல்லை சொல்றேன், நான் கிடையாதுமா. ஏதோ பணம் கொடுத்துட்டா நான் பணம் முதல்ல எதுக்கு வாங்கினேன்?
கடனுக்கு ஏதோ அவசர வேலையா இருக்கும், அதனால வாங்கியிருப்பேன்.
நேற்றுக்கு பணம் வாங்கினேன்.
என்னத்துக்கு வாங்கின?
என் பொண்ணை கூட்டி கொடுங்க.
ஏய், எப்பத்துல இருந்து இந்த வேலை செய்யற நீ?
என்னம்மா
என்னடா சொல்ற நீ?
அது இல்லம்மா, இந்த கல்யாணத்துக்கு சீர்வரிசையா கொடுப்பாங்களே,
ஓ, ஸ்கூட்டியா?
அதான் என் பொண்ணை கூட்டி கொடுங்க.
ஏய் சி, ஸ்கூட்டி.
அதாம்மா கூட்டி கொடுங்க.
சரி விட்டு தொலை, வண்டி கொடுத்தேன்னு சொல்லண்டா.
ஆமாம்மா. எவ்வளோ வாங்கினேன்?
எவ்வளோடா வாங்கின?
வெறும் 10,000 தான்மா வாங்கினேன்.
10,000 ரூபாய் வாங்கியிருக்கேன்.
ஆமாம்மா, 10,000 வாங்கிக்கினேன்.
சரி,
நேரா சூரூம் போறேன்.
எங்க
சூரூம்
ஷோரூம் போயிருப்பான்.
ஷோரூம்?
சூரூம் அதான் சூரூம் சொல்றேன்ல, வாயில புண்ண விட்டு போ.
ஷோரூம்டா டேய், அதான் வரலையே விட்டுடு. ஏய், வாயில வரலன்னு சொல்றா.
அவர் விட்டு வர்ற, நீ விடுற.
சரி விடுமா, நான் விடுவா?
ஏய், பேச்சை விட்டு
சரி சரி விடு. சரியம்மா, நேரா சூரூம் போனேன். அதான் ஷோரூம் போனேன்.
சொல்லுடா.
அங்க போனா மேனேஜர் யாருன்ற, எனக்கு 10,000 ரூபாய் கடன் கொடுத்தவங்க மேனேஜர் ஆட்டுங்க.
யாரு? சரி, அதனால என்ன? படம் தானே கொடுத்தாரு.
ஆமாம்மா, ஆனா தங்கமான மனுஷமா, கொடுத்த 10,000க்கு உண்மை அவராண்ட கொடுத்துட்டேம்மா.
கொடுத்துட்டேன்.
வண்டியை பூட்டிட்டேன். வண்டியை பூட்டி நேரம் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நல்லா சிறப்பா முடிஞ்சதுமா.
சரி,
என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து 3 வருஷம் ஆகுது.
3 வருஷம் ஆகி போச்சு.
ஆமாம்மா, இன்னும் ஒரே ஒரு டியூ கூட கட்டல.
சரி, ஏண்டா ஒருத்தர்கிட்ட கடை வாங்கணும்னா வட்டிக்கு வாங்கணும்ல, அதை டியூ கட்ட வேண்டியதுதானே?
ஆமாம்மா. அதே 3 வருஷம் அது 3 டியூ கட்டலாமா?
கட்ட வேண்டியதுதானடா. ஏன்டா கட்டல?
அதுதான் கேட்கறேன். கம்ப்ளைண்ட் நம்ம எப்படி கேட்கலாமா?
டேய், 3 வருஷமா கட்டலாம், ஏன்னா கேட்காத போறாங்க?
கேட்காம இருப்பாங்களா?
ஏய், இதான் என்ன சொல்லு, நான் சுத்தம் அவன் வண்டி கூட சொல்ல என்ன சொல்லி கொடுத்தான்?
என்ன சொன்னாங்க? என்ன சொல்லி கொடுத்தான்?
ஏம்மா குழந்தை, நீ மாசமானா பணம் கட்டலாம் போதும் சொன்னானா?
மாசமானா பணம் கட்ட சொன்னாங்களா?
சொன்னானா?
நீ மாசம் மாசம் கட்ட வேண்டியதானே?
கட்டிருப்பங்க, கட்டிருப்பேன்.
ஆ, ஏன் கட்டல?
ஏன் கட்டல? சொல்லுன்னா சுத்தம் வேணும்.
ஆ,
அவன் என்ன சொன்னா? ஏம்மா குழந்தை, நீ மாசமானா பணம் கட்ட சொன்னானா?
ஆமா.
என் பொண்ணை கல்யாணம் பண்ணி 3 வருஷம் ஆகுது, இன்னும் மாசமாகல நான் பணம் கட்டல.
ஆ,
ஏய்,
மாசமாகட்டும் பணம் கட்டுறேன்.
அட பாவிய, அவங்க அண்ணன் மாசத்துல சொன்னாங்க மாதம் மாதம் கட்டுன்னு சொல்லிருப்பாங்க.
என்ன அதைத்தான் சொல்றேன் ஏமா நீங்க சொல்லுங்க நாயத்தை. என் பொண்டாட்டி வட்டி கொடுக்கலாம் என்ன சொல்லி கொடுத்தான்?
மாசம் ஆனா கட்டணுமா?
ஏமா குழந்தை நீ மாசமானா பணம் கட்டினா போதும் சொன்னா சொல்லுனா சுத்தம் உனக்கு சொல்ல மேல நிக்கிறோம்.
சரி சரி.
நானு கல்யாணம் பண்ணி என் பொண்ணு 3 வருஷம் ஆகுது, இன்னும் மாசம் ஆகல நான் பணம் கட்டல.
ஆ உன்னை உயிரோட விட்டு வச்சுக்கிறான் பாரு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் நினைப்பதற்கே நான்
மனப்படைத்தேன்
மங்கள நேரம்
கைத்தலம் நான் பற்றேன் கனவு கண்டேன்.
கனவுகள் நினைவாக உறவுகள்
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனப்படைத்தேன் தனித்திருந்தேன் துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மனப்படைத்தேன்
என்னுடைய மனைவி கனகவல்லி வணங்குகிறேன்.
வாழ் கனகவல்லி, வாழ்க வாழ்க.
கூடிய சீக்கிரத்துல செத்துருவேன்.
ஏய், நான் அவங்க சாவுறாங்க. சரி, ஏதோ என்னுடைய மனைவி என்னை வணங்கி கொண்டிருந்தா.
ஆமாங்க
நீங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருந்தீங்க? டேய், என்ன?
ஏங்க மனுஷன் இது என்ன அரசாங்கம் தானே?
ஆமா.
ஒரு அரசாங்கத்துல என்ன வேலை செய்யணும் என்ன வேலை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு அரசாங்கத்தை அசுத்தம் பண்றானே, சரி அவுச்சத்துக்கு உக்காந்துன்னு சொல்லி தண்ணி எடுத்து கவிலன்னு போனா அவன் ஏன் இருந்து எட்ட போய் நேரம் மூஞ்சி மேலே அடிச்சுக்கிறேங்க. நோய் போற நீ ஒண்ணா.
ஏய், அரமனை தானே உட்காரலாமா அந்த இடத்துல?
ஆமாங்க. ஏங்க
ஏன் உட்காரலாமா?
சைலண்ட் சைலண்ட்.
என்ன குறை கண்டுபிடிச்சுக்கா?
என்னடா குறை?
இப்ப என்னை பார்த்து என்ன குறை கண்டுபிடிச்சுக்குவா?
ஏண்டா அதுக்கு போற மாதிரி எங்க போனா இது நியாயமா இது?
ஐயா, அம்மா உங்களை வந்து வணங்கிட்டு இருந்தாங்களா? நான் ஆச்சரியமா உட்காந்து பாத்துக்கிறேன். அம்மா எப்படி எப்படி வணங்குறாங்க அது போல என் மனைவி கிட்ட போய் சொல்லலாம்.
ஆமா.
அது ஆச்சரியமா உட்காந்து பாத்துக்கிறேன்.
ஆச்சரியமாக.
அவன் என்ன பண்றான்னா சொம்புல தண்ணி எடுத்து நான் அதுக்கு தான் போடுறாங்க. அதுக்கு ஓடுறான், இதுக்கு ஓடுறான், அவனுக்கு ஓடுறான், அவன் மூஞ்சில ஊத்துறான்.
டேய்,
ஏடா நான் அதுக்காக போய்க்கிறேன்.
அப்ப நீ ஆச்சரியமா தான் பாத்தீங்க. நீ அவசரத்துல போய் நெத்தி உட்கார நான் கூட அதுக்கு போகணும்.
சரி, அவசரத்துல இருக்கட்டும்.
கைட்டா.
நீ பார்க்க போறிய, ஏன்னா உனக்கு வழியே இல்ல. வழியே மேல ஏறி மேல ஏறி போறிய.
போடு, வாங்கி வைடா, வாங்கி வைடா.
நியாயமா இது?
மக்கா மக்கா கீழ் மலை பாவாடை.
நான் சும்மா தானே போனேன்.
மேல விழும் இப்போ.
சைலண்ட்.
சந்தோஷமாக பேச வேண்டும் என்ன? அதனால உங்க இங்க உங்களுக்கு வேலை இல்லை.
ஏய், நம்மளுக்கு வேலை கிடையாது. ஐயா கூட பேச போறாங்களா அம்மாவை பத்தி? குடும்பத்தை 1000 இருக்கும், நம்ம போகலாமா? ஐயா நீங்க பேசுங்க.
போ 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 போ. என்னடா
ஆமா, எப்ப போவா?
போடா.
இப்பேவா?
ஆமாண்டா, நான் வெங்காயம் வெட்ட போறேன்.
எல்லாம் நீங்க என்ன பண்ண போறீங்க? நான் ஒன்னா தோல் வச்சு தரேன்.
ஏண்டா வெங்காயம் வெட்டுற தோல் உனக்கு தெரியாது?
நீ உரிச்சா தண்ணி வரும், நான் உரிச்சா வராது.
நீ உச்சா ஏன் வராதுல்ல? போ போடா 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 போடா.
அப்ப நான் போவா? எனக்கு வேலை இல்லையா?
ஏய், ஒரு பெரிய மனுஷன் சொன்னாங்கன்னா போயிடணும், அதான் மரியாதை. இங்கே இது பேசியிருந்தா அவனுக்கு கோவம் வருமா வராதா? போடா போடா
என்ன
போங்களேண்டா.
அவங்க தான் அவசரப்படுறாங்களே, நீ போய. டேய் போடா
போடா போடா போடா.
போடா உள்ள. பெரியவங்க சொன்னா கேட்கணும். போடா உள்ள. உன்ன என்ன உனக்கு வேலைங்க? போடா உள்ள.
அப்படி சொல்றா, அப்படி சொல்றா, அப்படி சொல்றா.
காமனே ஐயா எஜமா சொல்றா கொஞ்சம் மரியாதை கிடையாது.
போனா பாரு.
ஏய் போடா உள்ள, போயிட்டே இல்லையாடா?
டேய், என்ன இது? போறேன்னா போறானே, என் மனைவி கை பிடிச்சி இழுத்து போற.
ஏய் என்ன அடிக்கிறா?
யாரா?
ஏய் என்னடா என்ன அடிக்கிறா? அவ யார் தெரியுமாவா?
யாரு யாரு?
யார் தெரியுமா? என் பொண்டாட்டிடா. ஏய் அவளுக்கு நான் சொன்னா என்ன? அச்சு நான் உங்க சூடு அவுத்து என்னடா நினைச்சுக்கிற?
என்னடா என்னடா பையா? டேய், உங்க எஜமா
ஏய் நீ யாரா நீ? நீ யார் நீ? ஏய் அவளுக்கு நான் சொல்றேன், யாரா நீ? அவ யார் தெரியுமா?
யாரு?
என் பொண்டாட்டி.
அட போய் மங்காய.
ஏய் வாய் மூடுறா. நீ யார் தெரியுமா?
யாரு யாரு?
யார் நீ? என் காவல்காரனா? என் காவல்காரன். உனக்கு என்னடா இங்க வேலை? ஏய் அவளுக்கு உனக்கு என்னங்க வேலை?
என்ன எஜமா வேலை இல்ல.
உனக்கு என்னடா இங்க வேலை அப்படின்னு என்ன கேள்வி நான் போயினே இருக்கிறேன்.
யாரு கேளு?
என்ன கேள்வி போறேன். அடிக்கிறா?
என்ன?
நான் பயந்த போயிட்டா பாவி.
என்ன?
போடா கனகவல்லி, இப்ப நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் கணபதி.
என்னங்க? அப்படியா?
ஆமா கணபதி, சென்று தேடும்.
சொல்லுங்க.